எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லாரி கொண்டு வராங்க ஆந்திராவிலேருந்து. வண்டி மாடுங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லாரி வருது. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஜோடி வருது வாணியம்பாடி சந்தைக்கு. வணக்கம் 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 வணக்கம். எல்லாம் ஆந்திரா மாடுங்க தான். எத்தனை ஜோடி வந்திருக்கோம் இன்றைக்கி?
நாற்பது இது நாற்பதா நாற்பது மாடு மேலே
நாற்பது மாடு மேலே வந்துருக்கு. நாற்பது ஜோடி. இதெல்லாம் என்ன ரேட்ண்ணா அது? ஆ, ஒன்று அஞ்சு. பல்லெல்லாம் சரியா
இது கசாய்க்கு கசாய்க்கு முடிஞ்சு கடை.
முடிஞ்சிச்சா? சரி சரி சரிங்க சரிங்க சரி. ஒன்று ஒன்று அஞ்சு முடிஞ்சிச்சுங்க. வாங்க அந்த ஜோடி.
போனா அப்படியே வண்டியில் கட்டினா போனா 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 வண்டியில் கட்டணும், வண்டியில் கட்டணும்.
நல்லா செம. இது வந்து முடிஞ்சிச்சா எவ்வளோ முடிஞ்சிச்சுன்னு தெரியல. வேறு லெவலில் இருக்குது ஹைட்டு. செம்மையாக இருக்குது ஹைட்டு, செம்மையாக இருக்குங்க. ஏதோ முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
கட்ட அப்படியா கட்ட அப்படியே நீ போனா விடு, நீ கவுருடா. சரி, எவ்வளோ போச்சு போ, விடு விடு, நீ கவுரு விடு, நீ கவுருண்ணா.
ஹாய் வணக்கம் ப்ரோ.
நான் நீ கவுரு கட்டினா
ஒரு மாடு பிடிச்சி போச்சுன்னா ரேட்டு பற்றி கவலை இல்லைங்க. முன்ன பின்ன வாங்கிடுறாங்க, முடிச்சிடறாங்க எப்படியாவது.
சரிண்ணா, நீ விடு கவுர. நாலுக்கு தானே இருக்குது, நாலு மாடு தானே. சரி விடு,
ஆனால் இதுவும் வந்து நல்லா ஒரே மாதிரி இருக்குங்க ஜோடி.
அவருக்கு போய்க்க நமக்கு விடு, நீ நீ கவுரு விடுண்ணா.
மயில ஒயிட்டில் இருக்குது.
நீ
எவ்வளோ முடிஞ்சு? பாய் பாய் எவ்வளோ முடிச்சு?
இது அப்படியே தலை தலைவர தலை அப்படியே பத பதிமூணு மாடம் ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம்
ஓஹோ, அப்படியே ஒரே ஒன்று
ஒரு தலை.
ஆ சரி சரி சரி.
பதிமூணு மாடு.
பாய் தாங்க வியாபாரி.
ம் பதிமூணு மாடு.
அண்ணா உங்கள் நம்பர் சொல்லிடுங்க. Number nine eight nine four one nine five double eight four.
Nine eight nine four one nine five double eight four.
ஏதாவது வண்டி மாடு ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ம் கான்டாக்ட் பண்ணணும்.
வாணியம்பாடி.
வாணியம்பாடி தான்.
ஓகே ஓகே, பேர் சொல்லிவிடுங்க.
ஷாபுதீன்.
அவருக்கு அவர் பேசுறது புரியல. எல்லாம் செல்லுல பார்த்துட்டு
இல்லை செல்லில் தான் பார்ப்பாங்க, ஏன்னா டிவியில் பார்ப்பாங்க.
நம்ம மாடு வாங்குற இடம்ல அங்கே பாக்குறாருன்னா எல்லாம் பையன் நம்ம பையன் மாதிரி பையன் இருக்கிறாரு, எல்லாம் பார்த்துனே இருக்கிறாரு. எனக்கு பேசுறது புரியல, என்ன பேசிக்கிறாரோ விலை மட்டும்.
மொத்தம் பதினோரு உருப்படி என்ன வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு தலை வந்து தலைனா ஒரு மாடு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு என்ன முடிஞ்சிருக்காங்க மொத்தம். மொத்தமாக ஒரு ஒரு குரூப்பாக மாடை அப்படியே வாங்கிறாங்க ஃபுல்லாக.
முதல் முதல் வந்துக்கிறாரு அவரு.
வாரம் வாரம் ஆறு மாடு குடி அவர் ரோடுக்கு.
ஆ ஆறு மாடு கொடு.
ஆ ஆ
முதல்ல முதல் மாடல் வந்துக்குது. குழு சந்தோஷமா நீ?
இது கெட்டி இல்லை, ரெண்டு மாடு.
நாம செலவு பார்த்தாக்க அவன் என்ன இது பண்றான்? சரி, விடுப்பா, கவுத்து விடியா. இழுக்காத மாட்டை விற்கிற அவளுக்கு. ஆ இழுக்காத. இந்தா போப்பா போப்பா, வா இப்படி வா. எங்க போறது? என்ன ஊத்துக்கலாம். உன் மாடு நீ புடிச்சுக்கோ. எங்க போறது இல்ல. பொங்கல் கடிச்சது அது.
மேல பாப்பா
அதான் பொங்கல் கடிச்சது.
பேசுகிறாங்க, மறுபடியும் மாட்டை பிடிச்சிட்டு போகும்போது ஏதாவது சொல்கிறாங்க, மறுபடியும் மாட்டை பிடிச்சிட்டு வராங்க.
நான் சொல்றேன், உனக்கு இஷ்டம் இருந்தா கடு, இல்லைன்னா விடு போட்டோம். கவுருடியா நான் விட்டு தரேன்.
செம்ம பெருசுங்கண்ணா மாடு. வேணாம் வேணாம் வேணாம். எவ்வளோ ப்ரோ முடிச்சது?
காப்பின் பையில் வாணியம்பாடி அவர் தான் வாங்குறாங்க. அவங்க தான் ஆறு ஏழு ஜதை வாங்கிக்கிறாங்க. மெயின் ஜதைங்கெல்லாம்
எவ்வளோ போகும் இதெல்லாம்? ஒரு ஜதை ஒரு ஜதை எவ்வளோ போகும்?
ஒன்று இருபது ஒன்று முப்பது போதுங்க இதெல்லாம். அதெல்லாம் ஒன்று நாற்பது ஒன்று முப்பது போதும்.
ஏ பதினோரு உருப்படி மொத்தமாக வேணான்னு சொன்னார்.
அவரை பாய் வாங்கிக்கிறாரு.
ஆ
அவர் தான் இங்கே கிங்கா கிங்காக்குறாரு. அவங்களோட அவங்க பையன் பையன் அவங்க பையன் பையன் டாப் லைட்டாக இருப்போம் மாட்டு வியாபாரத்தில்.
ஓ ஆ
வாங்கண்ணா.
நல்லது கெட்டது சந்தோஷம் வரலாம்.
பேசுனாங்க, ரேட்டு கட்டுப்படி ஆகல, மறுபடியும் பிடிச்சிட்டு போயிட்டுருக்காரு. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இன்னும் சேல்ஸ் ஆகலைங்க. இங்கே கட்டி வச்சுக்கிறது எல்லாமே வந்து அப்படியே நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஜோடி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா வேலூர் மாதிரி இங்கேயும் மாடு நிறைய வர ஆரம்பிச்சிச்சு வாணியம்பாடி. இந்த மாடெல்லாம் பாரு, செம்ம ஹைட்டு பாருங்கள், செம்ம ஹைட்டாக இருக்குது. சிங்கிள் வண்டியெல்லாம் இந்த மாதிரி மாடுங்க வந்து யூஸ் ஆகணும். சரியான ஹைட்டு, வேறு லெவலில் இருக்குது. வாங்குறாங்க, பிடிச்சிட்டு போகிறாங்க, என்னன்னே புரியலைங்க. இங்கே ஒரு நாலு ஜோடி இருக்குங்க. நாலு ஜோடி பாருங்க. இதெல்லாம் வந்து முடிச்சா முடியலன்னு தெரியல. கட்டி வச்சு இதெல்லாம் முடிஞ்சிச்சானா?
அதனால தான் அரை நோட்டே வாங்கின்னு வந்துட்டேன்.
Super super super.
என்ன நம்மள ராஜானா நினச்சிக்கிட்டியா? ஐநூறுரூபா கொடுத்துட்டு அரை மணி நேரம் கழிச்சு அவர் தருவார். நம்ம அப்படி இல்லை, இப்பயே வாங்கிக்கோ. அரை மணி நேரம் கழிச்சு கொடுத்தாலும் அவர் கரெக்டாக கொடுப்பாரு துட்டு. நான் நம்மளுக்கு மாடு கொடுக்கறதில்ல. ஆமாம்,
மாடு பத்தல.
இவ்வளோதாங்க மாடு. கொஞ்சம் மாடு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. சேல்ஸ் ஆகாத மாடுங்க அங்கே இருக்க எல்லாம் கட்டி வச்சுது. எல்லாம் வண்டி காலைங்க தான். இந்த ஏரியா மட்டும் வண்டி காலைங்க நிற்கிற இடம். இன்னும் இதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆகலை, இதெல்லாம் அப்படியே நிற்கிது.
பையன் வந்துக்கிறாரு, உள்ள நான் இருப்பாரா? ஃபோன் போட்டியா? போட்டோமா?
ஃபோன் பண்ண ஃபோன் ரீச் ஆகல.
நல்லா காரமாக்கிறார் வியாபாரி காலைல.
Hi hi hi. இன்னைக்கு தெரியல ப்ரோ, எனக்கு நாலேஜ் இல்லை, நாளைக்கு தான் இருக்குது. இன்னைக்கு வந்து எங்கேயும் போகல, சந்தைக்கு மட்டும் வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான். நேற்று கிருஷ்ணகிரியெல்லாம் போயிட்டு ரொம்ப டயர்ட் ஆகி போச்சு. ஈவினிங் நாலு அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. ஆ ரஞ்சித், ஆளே பார்க்க முடியல. இங்கேயா? இங்கே நேற்று இங்கே பண்ணியா?
ஆ ஆ அங்கே போயும் வேஸ்ட்டு.
நாங்கள் KUNTHARAPALLI போய் அங்கேயும் போய் நாங்கள் கொஞ்ச நேரம் தான் இருந்துட்டு தான் வந்துட்டுங்க நாங்கள்.
அங்கேயே போயிருந்தா கூட நல்லா வேஸ்ட்டுங்க. ஏன் தான் எதுக்கடிக்கா வெறுத்துட்டேன் நான்.
சரி, அப்படியே பார்த்துட்டு வரையா, அங்கே பேசலாம். ஹாய் ஹாய் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் குட் மார்னிங், காலை வணக்கம். இங்கே ஒரு ரெண்டு ஜோடி இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி சேல்ஸ் ஆயிடுச்சுங்கன்னா வாங்கி கட்டி வச்சுட்டுக்கிறாங்க. Super super super. Okay guys, நம்ம அந்த பக்கம் சந்தைக்குள்ளே போவோம். சந்தைக்குள்ளே போயிட்டு